தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி, சமூக சேவகர்களை கௌரவிக்கும் விழா மற்றும் மக்கள் நல செய்தி இதழின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. சென்னை சூளைமேடு தமிழர் வீதி பத்மநாபா நகர் ஜி ஜி திருமண மஹாலில் தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் தலைவர் பி. சுரேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த முப்பெரும் விழாவில், சென்னை மேற்கு மண்டல அண்ணாநகர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவின் காவல் துணை ஆணையர் சி. சங்கு, சூளைமேடு காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் சக்தி வேலாயுதம் மற்றும் தொழிலதிபர் சத்யநாராயணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பாக சேவை புரிந்த சமூக சேவகர்களை கௌரவிக்கும் விதமாக கேடயங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இந்த முப்பெரும் விழாவில் மக்கள் நல இயக்கத்தின் நிர்வாகிகள் பரந்தாமன், வெங்கடேசன், எழில்ராஜன், ஓமலிங்கம், பாபு, சுஜாதா, குணசேகரன், ரமேஷ், யாசிர், ஏழுமலை, கார்த்திகேயன், ஏழுமலை, ஜானகிராமன், அன்பழகன், நான்சி, மோகனசுந்தரம், குணசேகரன், தினேஷ், ஜெகதீஸ்வரன், கார்த்திகேயன், வெற்றிச்செல்வம், தங்கப்பாண்டி, பிரான்சிஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற போதை ஒழிப்புக்கான உறுதிமொழி ஏற்பு மற்றும் சமூகம் சார்ந்த பேரணியில் காவல்துறை அதிகாரிகள், தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி போதை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
நான் ஒருபோதும் நான் இந்த உறுதி.